வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட நின், என்னிலே இருந்திருந்து யாவர் காண வல்லிரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்ன பாட்டெல்லாம் வளவாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஃபுல்லாக இந்த பாட்டு என் மண்டைக்குள்ளார அரைக்குறையாக ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. ஏன்னே தெரில. இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இந்த பாட்டையே ஓடிக்கிட்டு இருந்தது. யா எப்போவுமே இதோட அர்த்தம், இதோட வரிகள் நா நாலு வரி தான். இது சிவ சிவவாக்கியரோட பாட்டு. நிறைய பேர்த்துக்கு இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி, அந்த பாட்டோட உள்ளே வர்ற பகுதி தான் இது. ஏன் எனக்கு வந்துச்சுன்னு தெரில. ஆனால் அப்புறம் நான் வீட்டில் வந்து அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன் இந்த பாட்டே ஓடிக்கிட்டு இருக்கு மண்டைக்குள்ளார, ஏன் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போனேன் இல்லைங்களா, மூக்கு பிடிக்க சாப்பிட்டேன், அது வேறு விஷயம். என்ன என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து எங்கள் தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு வகையிலையும், எங்கள் அப்பா பெற்ற பாட்டி, எங்கள் அம்மா பெற்ற பாட்டி, பாட்டி தாத்தா கல்யாணம் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்தாங்க, அப்புறம் நான் வந்தேன், அப்புறம் என் குழந்தைங்க வந்தாங்க, அதுக்கப்புறம் என் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், அவங்க அடுத்த தலைமுறை வர போகிறாங்க. எல்லாருமே இப்படி வரிசையாக வந்துட்டுருக்குறோம், செயின் மாதிரி எத்தனை யுகங்களாக வந்துட்டுருக்குறோம். ஆனால் எல்லாருக்குள்ளாரையும் ஒருத்தர் இருந்து ஆட்டி வைக்கிறாரு. அவரை நம்ம உணர்றதுக்கு தான் இந்த உலகத்துக்கே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் யாருமே உணர்றதில்ல. கல்யாணம் பண்ணுறோம், நல்லா குழந்தைங்களை பெற்றுக்கிறோம், சண்டை சச்சரவுங்களை போட்டுக்கிறோம், சொந்த பந்தங்களை ஆதரிக்கிறோம், நகை நட்டுக்கு ஆசைப்படுறோம், பண பொன் பொருளுக்கு ஆசைப்படுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எதுக்கு வந்தோங்கிறதையும் மறந்துட்டோம். அப்போ இந்த பாட்டோட வரிகள் நாலு வரியில் எனக்கு புரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு இன்னும் நிறையாவே புரிஞ்சிருக்கலாம். என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்ததில்லையே அப்படிங்கிறப்ப, என்னை வந்து நான் வந்து எனக்குள்ளார நீ இருக்கங்கிற கடவுள் இருக்காருங்கிறத நான் புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனால் கடவுள் எனக்குள்ள ரெண்டாவது வரி கடவுள் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, நான் உனக்குள்ளே தான் இருக்கிறேன் பைத்தியமே, உனக்கு தான் அது புரியலன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் நிறைய ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றினாரு காப்பாற்றினாரு அப்படின்னு கடவுளை நான் கும்பிடுறேன். அது இப்போ உணர்றேன், ஆனால் அப்போ உணரலை.
அப்போ புரியல, இப்போ புரியுது. அப்புறம் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண, யாரால் அதை கண்டுபிடிச்சிக்க முடியுமோ அவங்கள வந்து அதே அவங்கள நினச்சி நினச்சி அவங்கள வந்து உணர முடியும். இதுதான் இந்த பாட்டோட வரிகள். இதில் என்ன அர்த்தம்னா, ஓடி ஓடி உட்கார்ந்த ஜோதி அந்த பாட்டிலேருந்து இருபத்தோரு இது நாலு நாலு வரியாக எழுதியிருப்பார் சிவவாக்கியர். அந்த பாட்டில் அத்தனையிலையுமே அந்த வாழ்க்கை தத்துவம் மொத்தமாக நம்மளோட நூறு வயசு வாழ்க்கைக்கும் வேண்டியதை எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் நம்மளுக்கு தான் புரிய மாட்டேங்குது. இதை எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும். இப்போ என்னென்னா, நம்ம ஒரு கல்யாணங்களை பண்ணி வைக்கிறோம், குழந்தைங்க பெற்றுக்கிறோம், அதுங்களை வளர்க்குறோம், அதுங்களுக்கு அடுத்தது அதுங்களுக்கு பொன் பொருளை தேடுறோம், ஓடுறோம், எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே பண்ணிவிட்டு இந்த உடம்பையும் பேணாமல் விட்டுறோம், அதுக்குள்ளார இருக்கிற இறைவனையும் மதிக்காமல் விட்டுறோம். இதுதான் இன்னைக்கு கதை. அதனால் அரிசியை பற்றி சொல்ல போகிறதில்ல. தயவு செஞ்சு எனக்கு புரிஞ்ச இந்த ஒரு வரியை, நான் இந்த நாலு வரியில் வந்துங்க நாற்பதாயிரம் அர்த்தங்கள் இருக்குது. நான் சொ ஆனால் என் மரமண்டைக்கு புரிஞ்சுது நான் அந்த நாலு வரியில் குட்டியூண்டு அர்த்தம். அதாவது எனக்குள்ள கடவுள் இருக்கிறாரு, அதை நம்ம உணரணும், அதனால் இந்த உடம்பை பேணி காக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்னா, இந்த உடம்பு உடம்பு உடம்புன்னு நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஆத்மா வாழ்கிறதுக்கு ஒரு உடம்பு தேவை, ஒரு டப்பா காத்தடைத்த பை தேவை. அந்த கா அந்த பை தான் இந்த உடம்பு. ஆனால் நம்மளோட எண்ணங்கள் ஃபுல்லாக வெளியவே தான் இருக்குது. நம்ம வந்து கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கை கால் உடம்பு இது எல்லாத்தையுமே எண்ணங்கள் ஆட்சி பண்ணிகிட்ருக்கு. அந்த எண்ணங்களை வந்து கடவுள் மேலே வச்சுட்டு அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு அவர் உனக்குள்ளார இருக்கிறேங்க உணர்ந்துட்டு நீயே வெளி உலகத்தில் என்ன செஞ்சாலும் அது சக்ஸஸ் தான். இப்போ கல்யாணம் ஆன இந்த இன்னைக்கு என் தங்கத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதாவது அஜாக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம், சாப்பிட்டோம் நல்லா. அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள இன்றைக்கி அவங்க அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அந்த ஒரு முருகன் கோயிலில் கல்யாணம் நடந்தது. இன்றைக்கி மட்டுமே ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கல்யாணம் அந்த ஒரு கோயிலில் மட்டுமே நடந்திருக்குது. அப்போ எத்தனை ஆயிரம் கல்யாணங்கள் உலகம் ஃபுல்லாக நடக்கும், எத்தனை ஆயிரம் குழந்தைங்கள் பிறப்பாங்க அடுத்த வருஷம், எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர் இந்த உலகத்துக்கு வர்றாங்க. எல்லாரும் வர்றாங்க. ஒரு காலத்தில் எல்லாருமே வயசாகி இறந்து போகிறாங்க. ஆனால் நடுவில் இருக்கிற வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ மாற்றங்கள், எவ்வளோ எவ்வளோ வ வருத்தங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறப்ப இந்த பாட்டு என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. இதை மறந்துடவே கூடாது நீ அப்படின்னு நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். நான் என்ன வேலைக்கு வந்தாலும் இது எனக்கு வந்துங்க எப்போ அப்போ புரியல எனக்கு, என் கல்யாணத்தப்போ புரியல, இல்லை நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ புரியல, எங்கள் அம்மா அப்பாவுக்கு புரியல, சாமி கும்பிடு அப்படின்னா சாமி கும்பிடுவோம், அவ்வளோதான், போவோம் வருவோம். கல்யாணம் பண்ணணுன்னா பண்ணிக்கிட்டோம், குழந்தை பெற்றுக்கணுன்னா பெற்றுக்கிட்டோம், இப்படியே வாழ்கிறோம். இது வந்து ஒரு சுழற்சியாக வந்துட்டுருக்கு. அதுக்காக நம்ம வரலை. இந்த உடம்பை பாதுகாக்கிறதும் அதுக்காக பாதுகாக்கலை. நம்மளுக்குள்ளார கடவுள் இருக்கார். அந்த கடவுள் வந்து எண்ணங்களாக இருக்கார், எண்ணங்களாக இருக்கார். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பொருளாக இல்லை, ஒரு ஹார்ட்டாக இல்லை, ஒரு நுரையீரலாக அவர் இல்லை, அதை இயக்குற மனிதராக அவர் இருக்கார். அது நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உணரணும். நம்ம நல்லது செய்கிறோம், கெட்டது செய்கிறோம், அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு என்னென்னமோ பண்ணுறோம். நிறையா பேர் உணர்ந்திருக்கிறாங்க. உணர்ந்தவங்களுமே அதை செயல்படுத்த முடியல. என்னை போல் நான் உணர்ந்திருக்கேன், ஆனால் செயல்படுத்த முடியல. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அது முடியாதுங்க. அதில் செயல் வடிவம் கொடுக்கறதே வந்து ஒரு பெரிய கஷ்டம். உணர்றது ஒரு கஷ்டம், பெரிய கஷ்டம். அது உணர்ந்துட்டோம் இந்த ஜென்மத்தில். இனி அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நான். அப்படி இருக்கிறப்ப இந்த உடம்பை வந்து பேணி காத்துக்கணும் நம்ம. ஏன்னா இறைவன் இருக்கிறாரு. இந்த உடம்பை சுத்தபத்தமாக வச்சுக்கணும், எண்ணங்களை சுத்தபத்தமாக வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கு துன்பம் தரக்கூடாது. அடுத்த நம்மளை வந்து ஒரு மனித நேயத்தோடு வாழ பழகணும். போர் அடிக்குது அதானே உங்களுக்கு? இதெல்லாம் வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தங்களும் ஒரு அரை மணி நேரம் அமைதியாக உட்காந்து இதை உணர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற என்னோட E T D சொந்தங்கள் வந்து இதை உணரணும். அப்புறம் இன்னைக்கு அதெல்லாம் கிடக்கட்டும். நீ என்ன சாப்பிட்ட, நீ கல்யாணத்துக்கு போனையே, நீ என்ன சாப்பிட்ட, அதானே உங்கள் கேள்வி. நான் என்ன சாப்பிட்டேன்னா காய்கறி பொரியல், காலையில் வந்து ஒரு இட்லி தோசை, அப்புறம் வந்து நான் அப்புறம் என்ன சாப்பிட்டேன், பச்சை பயிர் குழம்பு, வத்த குழம்பு, அப்புறம் வந்து எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. அதுலேயும் குலோப்ஜான் இருக்குங்க, அல்டிமேட்டாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் இந்த பக்கம் அந்த பக்கம் வந்துட்டு ஒரு குலோப்ஜானை சாப்பிட்டுட்டேன். வலி வரதா செய்யும். இன்றைக்கி நைட்டு படுத்தா அப்படியே காலும் கையும் இழுக்கும். இருக்குது. அதுக்கு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸை போடுவோம்ல, அப்புறம் மாத்திரையும் போடுவோம், எக்ஸசைஸும் போடுவோம். அப்புறம் ஐஸ்கிரீமுங்க, ஐயோ செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வெண்ணிலா ஐஸ்கிரீம்னால் எனக்கு ரொம்ப இஷ்டம். அது வேறு கொடுத்து வச்சுருந்தாங்க. காஃபிங்க, நானே அவ்வளோ சர்க்கரை போட்டு குடிப்பேன். இன்றைக்கி நிறைய சர்க்கரை இருந்துச்சு, அதனால் நான் நல்ல பிள்ளை மாதிரி வச்சுட்டு வந்துட்டேங்க அந்த காஃபியை, குடிக்கல. தெரியுங்களா? அப்புறம் நான் சாப்பிட்ட உடனே நல்லா ஜாலியாக கிளம்பி வந்துட்டோம். வந்து நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அப்புறம் தான் உங்கள்கிட்ட பேசுறதுக்குன்னு வீடியோவை போடுறேன். இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் இயற்கையாக அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்குது நம்ம வாழ்க்கையில். ஆனால் நம்ம இதுக்கு வரலங்கிறக்காக தான் அந்த பாட்டே நான் பாடினேன்.
இனி எத்தனை வகை இனிப்பு வச்சான், எல்லாத்துலேயுமே இனிப்புங்கிற ஒரு சுவையை உணர வச்சான். அந்த உணர்வை வந்து மட்டும்தான் நம்ம பிடிச்சிக்கணும். கடவுள் கடவுள் இருக்கார் இருக்காருன்னா அவர் எந்த வடிவில் இருக்கார், எப்படி இருக்காருன்னு யோசிக்காதீங்க. உங்கள் எண்ணத்தில் இந்த உடம்பில் இருக்கார். இந்த உடம்பை பேணி காத்துக்கணும். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். உயிருங்கிறது நம்மளுக்குள்ள இந்த உயிர் போச்சுன்னா இந்த உடம்புக்கு ஒன்றுமே மதிப்பில்லை. அதனால் இந்த உடம்பை பேணி காத்து அதுக்குள்ளார இருக்கிற இறைவ இறைத்தன்மையை வளர்த்துக்கோங்கள். அதுதான் இன்றைய கருத்து. கண்ணம்மாவின் என்ன சொல்கிறது கருத்து. நல்லா இருக்கு. உங்களுக்கு போர் அடிக்க வைக்கிறேன், அது எனக்கு தெரியுது. ஆனால் இன்றைக்கி கண்டென்ட் வேறு ஒன்றுமே இல்லை. அரிசி பருப்பை பற்றி நான் தேடவே இல்லை. ஆனால் முக்கியமான இறைவனை பற்றி தேடிட்டு வந்தேன் என் மனசுக்குள்ளாரியே. அவ்வளோ அழகான அந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு போகிறப்ப கடவுளை அப்படியே பாராட்டாவே இருக்க முடியல. முதல்லலாம் அப்படியே பாவம் ஒரு இதாக கடவுள் எனக்குள்ளே வர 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 உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு ஆனந்தம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆனந்தத்தை நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கணும். அதுக்கு தான் இந்த முயற்சி, சரிங்களா? நீங்கள் பயிற்சி எடுங்க. ஒரு அரை மணி நேரம் அமைதியாக உட்காந்து உங்கள் உள் மனசு என்ன சொல்லுதுன்னு டெய்லியும் உங்களுக்காக டைம் ஒதுக்குங்க. அந்த இறை சக்தியை உங்களை வழி நடத்திட்டே போகும். அதை உணர உணர ஒரு ஆனந்தம் உள்ளுக்குள்ளார வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட பழைய கதைகள், பழசு கோபதாபங்கள், அது இது எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு சந்தோஷமாக இருப்போம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். என் E T D சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.